யாரையெல்லாம் மன்னிச்சாரு? காரி உமிழ்ந்தவனை, கன்னத்தில் அறைந்தவனை, இயேசுவை துன்பப்படுத்தினவர்களை, சிலுவை சுமக்க வைத்தவர்களை. ஆமென். நம்மளா தான் மன்னிப்போமா? யோசிச்சு பாருங்க. இது புதிய ஏற்பாடு உபதேசம் என்னக்கா, சகிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இயேசு இதையெல்லாம் காண்பித்தார். இயேசு நமக்காக வாழ்ந்து காண்பித்தார். ஆமென். ஆகவே இந்த காலவேளையில கிறிஸ்துவின் உபதேசத்தை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே அருமையான ஐயா பால் முருகேச ஐயா வந்து மதுரையில் வந்திருக்கிறாங்க. அவர்கள் பல இடங்களிலே இந்த உபதேசத்தை, புதிய ஏற்பாட்டின் உபதேசத்தை கொண்டு போகிறாங்க. ஒரு முறை நான் வந்து ஐயாவுக்கு போன ஒரு கடந்த ஒரு ஆறு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு இல்லையா மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும், கோயம்புத்தூர்ல ஒரு ஐயா வந்திருந்தார். அவரை நான் ஐயாவுக்கு அறிமுகப்படுத்தி விட்டேன். இப்போ கோயம்புத்தூரில் புதிய ஏற்பாட்டின் உபதேசம் பாஸ்டர் ஐயா வந்து பிரசங்கி கொண்டு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். சென்னையில் பல இடங்களில் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். மதுரையில் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். தேசமெங்கிலும் இன்றைக்கு இந்த புதிய ஏற்பாட்டின் அனுபவம் எல்லாருக்கும் போக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நாள் நம் மத்தியில் வந்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் கைகளை தட்டி கர்த்தருடைய வார்த்தைக்காக அவர்களை வரவேற்போம். ஆமென்.
ஐயா, எத்தனை மணிக்கு முடிக்கணும்? எட்டரையா?
ரொம்ப
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. இந்த புதுவாழ்வு சியோன் சபைக்கு, கோடம்பாக்கத்தில் உள்ள இந்த சபைக்கு நான் புதிதானவன் அல்ல. உங்கள் குடும்பத்தில் ஒருவராக, சபையில் ஒரு நபராக, எல்லாவற்றுக்கும் மேலாக அருமையான போதகருக்கும் நல்ல நண்பராக நான் இருந்து வருகிறேன். தேவ கிருபையினாலே இத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் என் ஊழியத்தை புரிஞ்சு அறிஞ்சு அவர் சொல்கிற விதத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி.
திடீர்னு வர்ற செல்வம் நிற்காதுன்னு சொல்லுவாங்க. லேட் பிக்கப்பு தான் நிலைச்சி நிற்கும். ஆகவே திடீர்னு அவருக்கு இத்தனை வருஷம் பழகினாலும் வராமல் லேட்டாக வந்தாலும் நிலைச்சி நிற்கக்கூடிய ஸ்டாண்டர்டியாக இருக்கக்கூடிய அளவில் அவர் சொல்கிறது, இருக்கிறது, அறிமுகப்படுத்துறது பெரிய சந்தோஷம். எனக்கு அது ஒரு குறையாக இருந்தது. இவ்வளவு வருஷமாக அவரோட பழகி இந்த புரிதல் முழுமையாக இல்லையே, இன்றைக்கி அந்த குறை நீங்கி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேற்றைய தினத்தில் காரனோட சபையில் போய் ஐயா மூலமாக போய் செய்தி கொடுத்தேன். அங்கேயும் புதிய ஏற்பாடு சத்தியம்தான் முக்கியமானது பகிரங்கமாக அறிவித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட தேவ பிள்ளைகள் அங்கே வந்திருந்தார்கள். இந்த பொன்னாடையும் ஐயாவுக்கு ஒரு பொன்னாடையும் போர்த்து அந்த அருமையான போதகர் ஐயா எங்களை வரவேற்று கனப்படுத்தினார்.
உபவாச ஜெபத்தில்.
உபாச ஜபத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் செய்தி கொடுக்கக்கூடிய அளவில் கிருபை கொடுத்தார் ஆண்டவர். ஐயா கடைசியில் ஜெபிக்கும்போது நிறைவு ஆசீர்வாதம் சொல்லும்போது புதிய ஏற்பாடு சத்தியத்தை வலியுறுத்தி சொன்னதை ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆனந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சென்னையே மனம் திரும்புறதை விட இவர் ஒருவர் அந்த வார்த்தையை சொன்னதை நினைக்கும் போது என் நண்பன் ஆண்டு இன்னைக்கு தைரியமாக நான் இனிமேல் சொல்லலாம். லேலுயா. கடந்த நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி என்னுடைய மனைவி மலர் என்னை விட்டு கர்த்தர் பிரித்தெடுத்தார். ஆண்டவருக்குள்ளே நித்திரடைந்தால் அது மீள முடியாத துயரமாக இருந்தாலும் ஐயா அவர்கள் பெங்களூருக்கு போன சமயம் அது, இல்லாவிட்டால் ஓடி ஓடி வந்திருப்பார். ஆனாலும் இடையில திடீர்னு வந்துட்டார் என் வீட்டுக்கு. திடீர்னு வந்து அங்கே எங்களை ஆறுதல் படுத்தி ஜெபம் பண்ணிவிட்டு அவர் திரும்ப சென்னைக்கு வந்தார். ரெண்டு மாதம் ஆகப்போகுது. என் மகள் சா சாராபாலை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஆகவே ஆண்டவருக்கு அடுத்து எனக்கு உதவியாக ஆசீர்வாதமாக சாராள் நவரோஜ் அம்மா மாதிரி ஒரு நல்ல பெரிய ஊழியக்காரியாக மாறுவா என்று முழு மனதோடு பாப்பாவை குறித்து நம்பிக்கையாக இருக்கேன், விசுவாசிக்கிறேன். உங்கள் ஜெபம் தேவை. லேலுயா. உங்கள் எல்லாருடைய ஜெபம் தேவை. ஆண்டி அம்மா அடிக்கடி எனக்கு ஃபோனில் விசாரித்து இவைகளெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே சகோதரர் இப்போ வந்து போனாரே ஜெபராஜ், அசோக் நகரில் பாஸ்டர் பால் கிருபா என்ற அருமையான ஊழியக்காரர்.
வரவேணாம் யார் ரொம்ப தூரமாக இருக்குன்னு சொன்னாலும் வந்துட்டாங்க. என் சொல்லாமையே வந்துட்டாங்கங்க. வந்து அவங்க எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் என் மனைவி இறந்த அடக்க ஆராதனையை ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்குனாங்க. இயேசு உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போகும்போது ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க பார்த்தாங்கன்னு எழுதியிருக்கு. அதே மாதிரி அடக்க ஆராதனையை ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவில், அதன் மூலமாக அநேகர் பார்க்கக்கூடிய அளவில், அநேகர் எனக்கு ஃபோனில் ஆறுதல் சொல்லக்கூடிய அளவில் எனக்கு அது இருந்தது. நம்முடைய ஆண்டி அம்மா என்னை ரொம்ப ஃபீல் பண்ணி அதை பார்த்து ரொம்ப சங்கடப்பட்டாங்க. உங்கள் கண்ணீர் ஜபம் அன்புக்கு என்னைக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு எல்லாரும் நாங்கள் வர்றதை விட நீங்கள் பாப்பாவை கூட்டி வந்திருக்க ஐயா, நாங்கள் எல்லாரும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று ஸ்வீட்டி பாப்பா கிட்ட பேசும்போது ஸ்வீட்டி பாப்பா கிட்ட பேசும்போது நான் பேச மாட்டேன் சாராலோட, ஏன் இங்கே வரலை அப்படின்னு சொல்லிச்சு. ஏம்மா நான் வந்தால் தானம்மா வர முடியும், நானே வரலையே இன்னும், நான் வரும்போது கூட்டிகிட்டு வர்றேன், அது எங்கிட்டோ போ, இன்றைக்கி வேறு ஒரு பிரயாணம் இருந்துச்சு, அதை நான் கட் பண்ணிடுறேன் பாப்பா வந்தா அப்படின்னு சொல்லி இப்போ ஜோடியாக உட்காந்துருக்காங்க. இது மாதிரி அவங்க இடம் பிரியாமல் சின்ன பிள்ளையிலேருந்து இடம் பிரியாமல் அவங்க நல்ல ஊழியக்காரங்களாக வளரணும். ரெட்டை குள துப்பாக்கி மாதிரி அவங்க ஊழியக்காரிகளாய் இந்த சென்னையை கலக்கணும் என்பது தான் என்னுடைய ஆவல், ஆசை, ஜெபம். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு ஆதி கிறிஸ்தவர்களின் ஆராதனை என்ற தலைப்பு. இன்று தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு ஆதி கிறிஸ்தவர்களின் ஆராதனை என்ற தலைப்பு. இந்த தலைப்புக்கு முதலாவது உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, தேவன் ஒருவருக்கே அந்த ஆராதனை போய் சேர வேண்டும் என்ற அந்த புரிதல். மத்தேயு நாலு பத்துல ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சாத்தான்கிட்ட சொன்னார் சொன்னார் சாத்தான் சொல்றான், உலகம் முழுவதும் நான் தர்றேன், பொண்ணு வெள்ளி மகிமை அந்தஸ்து எல்லா பதவி மகிமை எல்லாத்தையும் தர்றேன், நீ என்னை பணிந்து கொண்டால், ஒரு கண்டிஷன் போ, ஒரு நிபந்தனை சொல்கிறான், நீ என்னை பணிந்து கொண்டால், பணிந்து கொண்டால்னா ஆராதனை தான், என்னை தொழுது கொண்டால் பணிந்து கொண்டா எல்லாத்தையும் உலகம் முழுவதும் தர்றேன்னு சொல்கிறான் பாருங்க. அப்போ இயேசுவை எந்த அளவில் மதிச்சிருக்கான்? உலகம் முழுவதையும் மகிமையும் ஒரு திராசில் வைக்கிறான். இயேசு ஒருவரை மட்டும் ஒரு திராசில் வைக்கிறான். இவர் ஒரு ஆளை ஆட்டை போட்டா உலகமே நம்ம ஆண்டாம்லா என்று அவன் தந்திரத்தை எப்படி கையாளுறான் பாருங்க. நீங்கள் உலக மனுஷனாக இருந்தா ஒரு முறை என்ன சாத்தானே ஆயிரம் தோத்திருமேன்னு காலில் விழுந்து கும்பிட்டு இவ்வளவு மகிமையா, ஒரு பிரியாணி பொட்டணத்துக்கு ஒரு கோட்டருக்கு என்ன வேணாலும் செய்யக்கூடிய மக்கள், ஒரு பேக்குக்கு ஒரு பிரியாணி பொட்டணத்துக்கு ஓடக்கூடிய எதையும் செய்யக்கூடிய மக்கள் உலகமே தர்றேன்னு சொல்கிறான்.
ஆயிரம் ஆயிரம்
அப்போ எந்த அளவில் இயேசுவை மதிச்சிருக்கான் பாருங்க. இவர் இப்படியாவது சொன்னால் ஒரு வேளை கேட்பாரோ? ஏன்னா உலகாசை உலகத்தில் பிறந்தவனுக்கு இல்லாமையா இருக்கு. பதவி கொடுப்போம், மகிமை கொடுப்போம், கனத்தை கொடுப்போம், உலக செல்வங்களை கொடுப்போம், ராஜ்யங்கள் ராஜாக்கள் அடேங்கப்பா இந்த உலகம் முழுவதுக்கும் நீதாயா அதிபதி அப்படின்னு சொல்லி அவன் தப்பு கணக்கு போட்டான். எத்தனையோ முறை பொறுமையா வசனங்களை வச்சு விளக்கி சொன்ன இயேசுக்கே டென்ஷன் ஆகி ஒரு வார்த்தை சொன்னார், அப்பால போ சாத்தானே. அவருக்கு அதை அதை விட தாங்க முடியல, கோபம் வந்துருச்சு, ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நீ இதுக்கு இதை விட ஒரு வார்த்தை இருக்கா? ஏண்டா உன் காலில் போய் நான் கும்பிடணுமா, நான் வணங்கணுமா? இந்த உலகம் முழுவதும் கொடுத்தான்னு இல்லை வேற எங்கிட்டாவது உலகங்களை கொடுத்தாலும் சரி, அந்த கொஞ்சம் கூட ப டக்குன்னு சில்லுன்னு கோபம் வருது பாருங்க அவருக்கு. அந்த கோபத்தில் தான் இயேசு நிற்கிறார். லேலுயா. தேவாலயத்தில் கள்ளர் கோகையாக்கும் போது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வேதவார பரிசுகிற மாதிரி பழைய ஏற்பாட்டுக்கார மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு காசை வாங்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகல இயேசு. உடனே டென்ஷன் ஆனார். ஜெப வீடு எனப்படும் என்னுடைய ஆலயம் நீ நீங்கள் வியாபார வீடு ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லி சாட்டை எடுத்து என்ன செஞ்சார்? அடிக்கலை, துரத்துனாருன்னு இருக்கு. சில ஆளுங்க அடித்து துரத்துனாருன்னு சொல்லுவாங்க. அடித்து துர துரத்தினார், அடிக்கலை அவர். ஒரு ஆள் சொல்கிறான் துப்பாக்கியாக இருந்தால் சுட்டே இருப்பார். இல்லை இல்லை, அது அப்படி இருக்கா, தள்ளி விட்டாருன்னு இருக்கு. அதாவது அந்த பலகைகளை அந்த இதில் வந்து அவர் கவிழ்த்து விட்டார்.
எல்லாம் திறந்துட்டாரு.
ஆமாம், தள்ளி விட்டார். அவர் ரவுடிசம்.